அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய நிலைகளில் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துதுங்க. அது சில கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா 28 நாட்களுக்கு ஒரு முறை, 30 நாட்களுக்கு ஒரு முறை, 1.5 மாதங்களுக்கு ஒரு முறை அப்படின்னும் 2.5 வருடங்கள், 2.5 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நிலைகள்லையும் வந்து தங்களுடைய நிலைகளில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில் பார்க்கும்போது கிரகங்களினுடைய அமைப்பு, கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, சேர்க்கை இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே பார்க்கும்போது வெகுவான தாக்கம் அது உருவாக்கும். ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களினுடைய அமைப்பும் ஒவ்வொரு நிலைகள்லையும் பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில் வந்து தாக்கத்தை அது ஏற்படுத்துது. சில ராசிக்கு அது நன்மையை ஏற்படுத்தலாம், சில ராசிக்கு அது துரதிருஷ்டத்தையும் ஏற்படுத்தும், சில ராசிக்கு அது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தையும் தரலாம். அதே மாதிரி சில ராசிக்காரர்களுக்கு அது மிகப்பெரிய மோசமான விளைவுகளையும் அது ஏற்படுத்தலாம். அந்த வகையில் இந்த கிரகங்களினுடைய அமைப்பு, கிரகங்களினுடைய கூட்டணி, சஞ்சாரம், பார்வை இவற்றின் அடிப்படையாக கொண்டு மேஷராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேஷ ராசி அன்பர்கள், உங்களுடைய வீட்டில் யாராவது மேஷ ராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னாலும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது மேஷ ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பல வகைகளில் உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களை வந்து நீங்கள் தெரிந்து கொண்டு அதை தவிர்க்கவும், அதை வந்து முற்றிலுமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படாத வண்ணம் பார்த்து கொண்டு நீங்கள் திட்டமிட்டு செயல்படுறதுக்கும் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ யாராவது மேஷ ராசிக்காரர்கள் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கும் இது மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் உங்களால் பயன்பெறுவாங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெற்று முடிந்திருக்கிறது. இப்போ சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஜூன் மாதம் 15ஆம் தேதி நடைபெற போகிறது. அது மட்டும் இல்லாமல் பிற கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி பார்வை அப்படிங்கிறது வந்து தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஏழரை நாட்டு சனியினுடைய தாக்கத்தில் இருக்க பெற்றாலும் கூட கிரகங்களினுடைய அமைப்பு, கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய இன்னல்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாத வண்ணம் பார்த்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அது பெரிய அளவில் தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிறது ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து தங்களுக்கு நன்மைகள் உருவாகவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்படுகிறது. அதனால இந்த நேரத்துல வந்து நீங்க என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் சரி, அரசு சார்ந்து நீங்க முயற்சிகளை மேற்கொண்டாலும் சரி, இல்லை ஒரு போட்டி தேர்வு எழுதுறீங்க, இல்லை விளையாட்டு போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்கிறீர்கள், இல்லை உங்களுடைய தொழில் சார்ந்தோ வியாபாரம் சார்ந்தோ ஒரு புது முயற்சி எடுக்கிறீங்க, அதை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரியான எந்த ஒரு முயற்சியை நீங்க இந்த காலகட்டத்தில் எடுத்தாலும் அது தங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் அமையும். அது உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வோட தாங்க இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. ஏன்னா ஆரோக்கியத்தில் அவ்வப்போது உடல் உபாதைகள் வந்து மருத்துவ செலவுகள் வந்து அதிகப்படியாக ஏற்படலாம். ஏன்னா மருத்துவ செலவுகள் அதிகமாக ஏற்படுறதன் காரணமாக உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படலாம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப சோர்வாக காணப்படுவீங்க. அதனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அதாவது வந்து சில விஷயங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று, எதிர்பாராத ஒரு விஷயம் நடக்கும். அதனால் கொஞ்சம் வந்து திட்டமிடலோடு நடந்து கொள்ளுங்க. நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கலை அப்படின்னாலும் பெரிய அளவில் நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டாம், அதை பற்றி நீங்கள் கவலைப்படவும் வேண்டாம். அது சரியாக நடக்கும். அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவை கிடையாது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இந்த நேரத்தில் பெண்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து தங்களுடைய ஒரு சிந்தனைகள் ஆகட்டும், தங்களுடைய முயற்சிகள் ஆகட்டும், இல்லை முடிவுகள் ஆகட்டும், எதிர்கால வாழ்க்கையில் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் வந்து சிந்தித்து செயல்பட பாருங்க. அதீத அளவில் வந்து நீங்கள் ஆழ்ந்து யோசித்து முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். மற்றபடி பார்க்கும்போது பொருளாதார ரீதியாக பெண்களுக்கு எந்தவித மாற்றமும் கிடையாது. சீரான பொருளாதார ரீதி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தில் செலவினங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நீங்கள் வந்து செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு ரொம்ப கட்டுப்பாடாக இருப்பீங்க. ஆனால் அதையும் மீறி பார்த்தோன்னா செலவினங்கள் உங்களை வாட்டி வதைக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து உஷாராக இருப்பது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் செலவுகள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருங்க, யோசிங்க. எதுக்காக நாம் செலவு பண்ணுறோம், இந்த பொருள் நமக்கு இப்போதைக்கு தேவையா அத்தியாவசியமா அப்படிங்கிறத யோசித்து செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. சில நேரங்கள் உங்களுக்கு திடீர் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். அந்த நேரத்தில் கையில் இருப்பு இல்லாமலும் போகலாம். அதனால செலவுகளை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கட்டுப்படுத்துறதும் சேமிப்பில் அதிக கவனத்தை செலுத்துறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த காலகட்டத்தில் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீண் செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியமாக இல்லாமல் சிறு உபாதையாக இருந்தாலும் உடனே உரிய மருத்துவரை அணுக வேண்டியது அவசியமான ஒன்று. கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது வீட்டில் நன்மையை ஏற்படுத்துவதோடு ஒற்றுமையை அது பராமரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வேலையில் நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியுது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு எண்ணிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. அதே சமயம் வந்து உங்களுடைய தொழிலில் நீங்கள் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் சற்று கால தாமதமாகவும் பலருக்கும் கிடைக்கலாம். அதே மாதிரி கவனக்குறைவால் தொழிலில் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலம் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமாக தென்பட்டாலும் கூட பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் மருத்துவ ரீதியாக செலவினங்கள் உண்டாகத்தான் செய்யும். பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வர வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் பொறுப்புகள் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் இல்லம் தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை சுமை அதிகமாக இருக்குங்க. அதனால திட்டமிட்டு பணிகளை பணியாற்ற பாருங்க. சிறு தவறுகளால் பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனத்தோடு இருப்பது, எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி உடன் பணி புரிபவர்களிடத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. உடன் இருப்பவர்களை முழுமையாக நம்பாம தானே முடிவை எடுக்கிறது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். சில பல சவால்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி பண விஷயத்துல கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் விரைவில் நடைபெறும். அதனால கவலைக்குள்ள தேவை கிடையாது. மேலும் பார்த்தோம்னா கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட துன்பத்திற்கும் துயரத்திற்கும் பட்ட அவமானத்திற்கும் தக்க பதிலடி கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் தங்களுக்கு கிடைக்கப்பெறும். யார் முன்னாடியெல்லாம் தலகுனிந்து நடந்தீர்களோ தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய சூழ்நிலையை இறைவன் தங்களுக்கு வழங்கவிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு இறைவனினுடைய பரிபூரண அருள் நிச்சயம் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால பட்ட துன்பங்களுக்கும் அதை விட குறிப்பாக சொல்லணும்னா பட்ட அவமானத்திற்கு தக்க பதிலடியை நீங்கள் நிச்சயம் கொடுப்பீங்க. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் மனம் தளர வேண்டாம், விரக்தி அடைய வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம். இந்த காலத்தில் உங்களுடைய கை சற்று ஓங்கி இருக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து புதிதாக எந்த ஒரு முதலீடும் செய்யாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா புதுசாக நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க, இல்லை பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் வந்து சிக்கலாகும், இல்லாட்டினா நஷ்டமாகும். அதனால் வந்து பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்வதோ இல்லை முதலீடுகள் தேவையில்லாத விஷயங்களில் ஆன்லைனில் முதலீடுகள் இல்லை மற்றவர்கள் சொல்கிறாங்க மூன்றாவது நபர் சொல் பேச்சு கேட்டு வேறு விஷயங்களில் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதிலலாம் நீங்கள் முதலீடு பண்ணக்கூடிய பட்சத்தில் பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம், அதில் சிக்கல்களும் பிரச்சனைகளும் உருவாகலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.